அடிக்கிறதெல்லாம் அமெரிக்கா அடிச்சிட்டாங்க. இஸ்ரேல் இன்னைக்கு குண்டு மழை பொழிந்து விட்டார்கள். ஈரானில் ஏகப்பட்ட இழப்புகள், கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் அதிகமான ஐஆர்ஜிசி வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகுது. நிறைய இடத்துல குண்டுகள் மட்டும்தான் விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா வீடியோவும் ஈரானில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பார்த்து அடித்தாங்க. போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவசர அவசரமாக கத்தார் அரசாங்கம் அவங்களுடைய ஏர் ஸ்பேஸை மூடுறாங்க. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் பதறாங்க, எங்களுடைய ஏர் ஸ்பேஸை மூடணுமா அப்படின்னு சொல்லி யோசனையில் இருப்பதாக சொல்லப்படுது. ஒருவேளை இந்த வீடியோ எடிட்டிங் முடிஞ்சு வரும்போது அவங்க ஏர் ஸ்பேஸை மூடி இருக்கலாம். மிடில் ஈஸ்ட் முழுவதுமாக ஒரு பயம் அப்படிங்கிறது தொற்றி கொண்டிருக்கிறது. ஐஏஇ அமைப்பு அடுத்ததாக ஒரு ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷனை கேட்டிருக்காங்க. ஈரான் அதை சொல்லுவாங்களா அப்படிங்கிறது ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். அமெரிக்கா கத்தாரில் வாழக்கூடிய அமெரிக்கர்கள் யாராவது இருந்தீங்கன்னா உடனடியாக ஷெல்டர் போயிருங்க, அமெரிக்காவினுடைய தூதரகத்தெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ஷெல்டருக்கு போயிருங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. கத்தாரில் இருக்கக்கூடிய டிபி ட்ரூப்ஸ் இதுவரையில் நாங்கள் இப்படி ஒரு இன்ஃபர்மேஷனை இவ்வளோ பயமாக பார்த்ததே கிடையாது, அமெரிக்கா திடீர்னு இப்படி வந்து சொல்கிறாங்க பிரதர் அப்படின்னு சொல்கிற மெசேஜ் எனக்கு அனுப்புகிறாங்க. சரி, கத்தாரில் மட்டும்தான் இப்படி இருக்கா, அமெரிக்கா மட்டும்தான் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. யூகேயும் என்ன கொடுக்குறாங்கன்னா ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க, நீங்கள் ஷெல்டருக்கு போங்க, முடிகிற வரையும் யாரும் வெளியில் வர வேண்டாம். பஹ்ரைன் நேத்தே சொல்லியிருந்தாங்க யாரும் வெளியிலலாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி. பஹ்ரைனில் இருக்கக்கூடிய டிபி ட்ரூப்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எஸ் அங்கே வந்து ஸ்கூல்ஸ் காலேஜஸ் எல்லாமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி கொடுத்து வச்சுட்டாங்க பிரதர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கத்தார்லேருந்து வந்த செய்திகள் அமெரிக்கா திடுதிப்புன்னு இப்படி சொன்ன உடனே அடுத்ததாக கத்தார் அரசாங்கம் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய ஏர் ஸ்பேஸை மூடுறாங்க. விமானங்கள் பறக்கக்கூடாது, எங்களுடைய ஏர் ஸ்பேஸை நாங்கள் மூடுறோம், தற்காலிகமாக மூடுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கத்தார் அவசர அவசரமாக இந்த ஏர் ஸ்பேஸையும் அவங்களுடைய மக்களையும் பாதுகாப்பதற்கு ஏன் இவ்வளோ பதட்டம் அடைகிறார்கள் அப்படின்னு கேட்டால், மிடில் ஈஸ்டில் one of the best biggest air base யாருடையது, அமெரிக்காவினுடைய எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்தாரில் தான் இருக்குது. அப்படிப்பட்ட பேஸுக்கு எதிராக ஒருவேளை ஈரான் பெரிய ஒரு தாக்குதலை நடத்திடலாம். ஈரான் எப்படி தாக்குதல் நடத்துவாங்க? கத்தார் தானே, கிட்ட தானே இருக்குது, அவங்களால ட்ரோனுடைய அட்டாக் நடத்த முடியும், அவங்களால மிசைல் ஷார்ட் ரேஞ்ச் மிசைலால் அட்டாக் நடத்த முடியும், அவங்களோட மீடியம் ரேஞ்ச் மிசைலால் அட்டாக் நடத்த முடியும் இப்படின்னு சொல்லி கத்தாருக்கு ஒரு பெரிய பிரச்சனையை யாரால் உருவாக்க முடியும்? ஈரானால் உருவாக்க முடியும். எப்படி அமெரிக்காவினுடைய துணை அதிபர் ஜேடி வான்ஸ் அவர்கள் நாங்கள் ஈரான் கூட சண்டை போடலை அப்படின்னு சொல்லி ஈரானுடைய அணு ஆயுதம் கூட தான் சண்டை போடுறோம் அப்படின்னு சொல்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்தாரோ, அதே மாதிரி ஈரான் கொஞ்சம் பிறகு ஒரு விளக்கத்தை கொடுப்பாங்க, நாங்கள் கத்தார் கூட சண்டை போடலை, கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்க பேஸ்க்கு மேலே தான் நாங்கள் சண்டை போடுறோம், யுத்தம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுப்பார்கள். ஸோ யூஎஸ் யூகே இந்த இரண்டு நாடுகளும் கத்தார் அரசாங்கத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் எச்சரிக்கை கொடுத்து அவங்கள சேஃப்கார்டு பண்ணும்போது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் சொல்கிறாங்க, ஒருவேளை எங்களுடைய வான்பரப்பையும் நாங்கள் மூட வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இவங்க இரண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அடுத்ததாக ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, ஜிபிஎஸ் சிக்னல் அப்படிங்கிறது அங்கே டிஸ்டர்ப் ஆகுது, பெரிய அளவில் சிக்கலை ஏற்படுத்துது, ஜிபிஎஸ் சிக்னல் சரியாக வரமாட்டுக்கு அப்படின்னு சொல்லி. ஜிபிஎஸ் சிக்னலுக்கு கோளாறுகள் ஏற்படுகிறது அப்படின்னும், அதே மாதிரி ஊரடங்கு உத்தரவு மாதிரி எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருந்துங்க, ஷெல்டருக்கே போயிருங்க அப்படின்னு சொல்கிற யுத்தத்துக்கு முன்னாடியான ப்ரிப்பரேஷன்லையும் இப்போ மிடில் ஈஸ்ட் சிக்கி தவிக்கிறது.
மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு நாடுகளுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அது ஒட்டுமொத்தமான மிடில் ஈஸ்டையும் பாதிக்கும். ஒருவேளை கத்தார், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இதை ஈரான் அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமெரிக்கா மேலே இருக்கக்கூடிய கோபத்தில், இஸ்ரேல் மீது இருக்கக்கூடிய கோபத்தில் யுனைடெட் அரப் எமிரேட்ஸையும் கத்தாரையும் ஈரான் அடிச்சிட்டாங்க. அடித்த அடுத்த செகண்ட் அவங்க என்ன செஞ்சாகணும்னா, அவங்க என்ன செய்யணும், ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸை மூடணும். அப்படி மூடினா மட்டும்தான் மிடில் ஈஸ்டை அடித்ததற்கும் பிறகு ஈரான் இவ்வளோ பெரிய காய் நகர்த்தல் செய்ததற்கும் ஏதாவது பிரயோஜனம் இருக்கணும். ஸோ ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸை மூடிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மிடில் ஈஸ்ட் மட்டும் கிடையாது, இந்தியா உட்பட பல நாடுகளுக்கு பிரச்சனை தான். ஸோ அமெரிக்காவினுடைய கணிப்புப்படி இன்று இரவே ஒருவேளை ஈரான் என்ன செஞ்சிருவாங்க, கத்தார்லேயோ இல்லாட்டி யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்லேயோ அவங்களுடைய தாக்குதலை தொடங்கி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. சரி, ஈரான் என்ன அடிக்காமல் இருக்காங்களா? இல்லை. இஸ்ரேலையும் இன்னைக்கு பதினேழு மிசைல்ஸ் அனுப்பி விட்டாங்க. அதில் ஏழு மிசைல்ஸ் இஸ்ரேலுக்குள்ளே விழுந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஐம்பது சதவீதத்துக்கு மேலே மிசைல்ஸ் அப்படிங்கிறது இப்போது இஸ்ரேலுக்குள்ளே விழுந்தது அப்படிங்கிறது எல்லாமே காலையிலிருந்து வந்த செய்திகள் தான். நேராக இந்த பிரச்சனை ஐஏஏ அமைப்பிட்ட போது. ஐஏஏ அமைப்பு யாரு? நாங்கள் தான் உலகத்தில் யார் யார்கிட்ட எவ்வளோ அணு ஆயுதம் இருக்குது, அணு ஆயுதங்களை வச்சு நீங்கள் என்ன செய்கிறீங்க, பீஸ்ஃபுல்லான நியூக்ளியர் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் செய்கிறீங்களா, இதெல்லாம் கண்காணிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லி கெத்தாக பேசக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஐஏஏ அமைப்பு. ஆனால் இன்னொரு பக்கம் இருக்குது ஐஏஏ அமைப்பு, அமெரிக்கா அமெரிக்கா சார்பு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அமெரிக்காவுக்கு எதிராக உலக அரசியல் ஏதாவது ஒரு நாடு பேசுகிறாங்கன்னா அந்த நாட்டை எப்படி பழிவாங்கலாம் அப்படின்னு சொல்லி வேட்டை நாயாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஐஏஏ அமைப்பு. அப்படிப்பட்ட ஐஏஏ அமைப்பிடம் ஈரான் நாங்கள் இந்த மாதிரியான நியூக்ளியர் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு இருக்கோம், இதை செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லி எல்லா ரிப்போர்ட்டையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. கடைசியாக இன்னைக்கு ஒரு செய்தி வெளியானது. ஈரானுடைய பாராளுமன்றத்தில் ஸ்பீக்கரே சொன்னார், ஐஏஏ அமைப்பை விட்டு ஈரான் வெளியேறுவதற்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஐஏஏ அமைப்பிலிருந்து ஈரான் வெளியேறுகிறது என்றால் நிச்சயமாக யார்கிட்ட கணக்கு காண்பிக்க வேண்டாம், ஐஏஏ அமைப்பிடம் உலக அமைப்பிடம் கணக்கு காண்பிக்க வேண்டாம். இப்போ ஐஏஏ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ இப்போ ஐஏஏ கூட தானே இருக்க, நானூறு கிலோகிராம் என்ரிச்டு யுரேனியத்தை எங்கே கொண்டு வச்ச, அந்த இடத்தை எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. சார், உங்ககிட்ட சொல்கிறதும் நேரடி அமெரிக்காட்ட சொல்கிறதும் இரண்டுமே ஒன்று தானே. உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் அமெரிக்காட்ட சொல்ல போகிறீங்க, அமெரிக்கா இல்லாட்டி இஸ்ரேல் இரண்டு பேரும் சேர்ந்து அங்கே தாக்குதல் நடத்த போகிறாங்க. அதனால் இப்போதைக்கு இந்த என்ரிச்டு யுரேனியம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட சொல்லிட்டாங்க, ஈரான் ஐஏஏ அமைப்பிடம் சொல்லிட்டாங்க. ஸோ ஐஏஏ அமைப்பு பல வகையில் சுற்றி பார்த்துட்டாங்க, கம்பு சுற்றி பார்த்துட்டாங்க, சிலம்பம் சுற்றி பார்த்துட்டாங்க. எப்படியாவது நானூறு கிலோகிராம் யுரேனியம், அந்த என்ரிச்டு யுரேனியத்தை கண்டுபிடிச்சிடலாம், ஏன்னா பத்து அணுகுண்டுகளை இதை வச்சு தயாரிக்க முடியும். இந்த நானூறு கிலோகிராம் யுரேனியம் என்ரிச்டு யுரேனியத்தை வச்சு பத்து எண்ணிக்கையில் அவங்களால அணு ஆயுதங்களை தயாரிக்க முடியும். ஸோ அணு ஆயுதத்தை தயாரிப்பதை நிறுத்த வேண்டும் என்றால் என்ரிச்டு யுரேனியம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். காலையிலேருந்து அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் இதற்காகத்தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதற்கு ஐஏஏ அமைப்பையும் கூட்டு சேர்த்திருக்காங்க அப்படிங்கிறது இங்கே வந்திருக்கக்கூடிய செய்தி. அடுத்ததாக ஐஏஏ அமைப்பினுடைய ஒரு கூட்டம் நடக்குது. இந்தியா சொல்கிறாங்க, நம்ம உலக நாடுகளில் இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனையை பார்க்கும்போது கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. அதே நேரத்தில் ஈரானிய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேலே அமெரிக்கா அடித்ததுனால அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, பப்ளிக் ஹெல்த்துக்கு, என்விரான்மெண்ட்டுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறது தெரியலை. இது எல்லாத்தையுமே வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இரண்டு நாடுகளும் யுத்தம் செய்வதற்கான ஒரு வருடம் கிடையாது இது, நம்ம சமாதானமாக போயிடலாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய ஐஏஇ அமைப்பு அதுக்கு எதிராக இந்தியா ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்தியாவினுடைய கருத்து உண்மையிலேயே பாராட்டுக்குரியது தான். இரண்டு பக்கமும் இல்லாமல் அங்கே என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறத சும்மா ரூட்லேருந்து பார்த்து மேல் டாப் வர அவங்க தெரிந்து கொண்டு அதற்கான விளக்கத்தை கேட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு பல விமான நிறுவனங்களும் அவங்களுடைய ஃப்ளைட்டை நிப்பாட்டுறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. முதல் நாடாக துருக்கி என்ன செஞ்சிருக்காங்க, அவங்களுடைய விமான சேவையை யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் நிறுத்தி வைப்பதாக செய்திகளை வெளியிட்டு விட்டார்கள். ஸோ யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மாதிரியே கத்தார்லையும் இதே மாதிரி பல விமான சேவைகளும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் சபை உறுப்பினர்கள் யாரும் அதிகமாக வாட்ஸ்அப்பை பயன்படுத்த வேண்டாம், மெசேஜ் இல்லாட்டி வேறு ஏதாவது அப்ளிகேஷன் பயன்படுத்துங்க, வாட்ஸ்அப்பால் நிறைய பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. நிறைய அமெரிக்கன் பர்சனல்ஸ் வாட்ஸ்அப் தான் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. அப்படி பயன்படுத்த பயன்படுத்த நம்முடைய டேட்டா எல்லாமே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபருக்கு கிடைக்குது, கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கோங்க. ஸோ நம்ம என்ன செய்யணும், வாட்ஸ்அப்லாம் இனிமேல் அதிகமாக பயன்படுத்தாதீங்க. அரசாங்க ஊழியர்கள் குறிப்பாக நாம் இந்த யுத்தத்தை பற்றிலாம் பேசும்போது யாருமே வாட்ஸ்அப் ஃபோனை வந்து கொண்டு வர வேண்டாம் அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. ரொம்பவே முக்கியமான செய்தியாக புட்டின் அவர்களுக்கு எதிராக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ரஷ்யாவுக்கு எதிராக அவர் சொன்ன கருத்து ரொம்ப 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 சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. Did I hear from president former president Medvedev? Medvedev தான் ஃபார்மர் அதிபராக இருந்தாங்க ரஷ்யாவில். From Russia casually throwing around the N word nuclear, நாங்கள் வேணால் பயன்படுத்தலாம், இல்லாட்டி பல நாடுகள் ஈரானுக்கு நியூக்ளியர் வெப்பனை கொடுக்க தயாராக இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஸோ அந்த என் வேர்டை ரொம்ப கேஷுவலாக நீங்கள் பயன்படுத்துறீங்க. Saying that he and other countries would supply nuclear warhead to Iran. Did he really say that or it just a figment of my imagination? உண்மையிலேயே அவர் சொன்னாரா இல்லை என்னுடைய இமேஜினேஷன் தானா? If he did say that and if confirmed, please let me know immediately. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் எனக்கு அதை தெரிவிங்க, இமீடியட்டாக எனக்கு அதை தெரிவிங்கள். The N word should not be treated so casually. அந்த மாதிரிலாம் என் வேர்டை சொல்லிட்டு போயிடக்கூடாது. நியூக்ளியர் அணு ஆயுதத்தை நாங்கள் வீசுவோம் அப்படின்னு சொல்லி சும்மா கேஷுவலாலாம் சொல்லிட்டு போயிடக்கூடாது. If anyone thinks our hardware was great over the weekend, far and away the strongest and best equipments we have. twenty years advanced over pack in our nuclear submarine. They are the most powerful and lethal weapons ever built. And just launched thirty Tomahawks, all thirty hit there perfectly. So in addition to our great fighter pilot, thank you the captain and crew. அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்ககிட்ட இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டான டெக்னாலஜி அது வேண்டாம், அதெல்லாம் அட்வான்ஸ் கிடையாது, உங்கள் நாட்டினுடைய தான் அட்வான்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா வாங்க மோதி பார்த்துடலாம். அடுத்து அவர் சொல்லியிருக்காரு, இருபது வருஷத்தில் நாங்கள் எங்களுடைய அட்வான்ஸ் டெக்னாலஜி மேம்படுத்தி கொண்டே இருக்கிறோம். எங்கள் நாட்டில் இருந்தால் முப்பது டாம்ஹாக் வந்து யாருக்கு எதிராக ஏவப்பட்டது, ஈரானுக்கு எதிராக ஏவப்பட்டது. அதெல்லாமே எந்த இடத்த அடிக்க சொன்னமோ அந்த இடத்த அடித்தாங்க. ஸோ இதை விட பெரிய ஒரு இராணுவம் வேற எங்கே இருக்குது? அதனால் ஆயுதங்கள் அப்படிங்கிற குவியல் எங்களுக்கு எதிராக, அமெரிக்காவுக்கு எதிராகவோ இல்லாட்டி ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு எதிராகவோ செய்தார்கள் என்றால் அதற்கும் சரியான பதிலடி கொடுக்கப்படும் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ ஓவராலாக நிறைய அப்டேட் பார்த்துருக்கோம். இந்த அப்டேட் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.